Hara Hara Sankara Jaya Jaya Sankara Sri Kanchi Kamakshi Sankara. அனைவருக்கும் வணக்கம். Maha periyava அவர்கள் அவரது பக்தர்களுக்கு கூறிய ஒரு மிகப்பெரிய பரிகாரம் ஒன்றை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரமானது உங்கள் இந்த வீடியோவை பார்க்கிற அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த பிறகு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் கமெண்டில் வந்து கூறவும். அதாவது பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு கூறிய ஒரு எளிய அர்ச்சனை பரிகாரம் தான் இது. அதாவது ஒரு பக்தர் பெரியவாவை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு தோஷம் இருந்திருக்கிறது. அந்த தோஷம் நீங்குவதற்காக ஜோசியர் வந்து இவ்வளவு செலவாகும் அவ்வளவு செலவாகும் என்று பணத்தை கொள்ளையடிப்பதாக தெரிந்து கொண்ட அவர் அதற்கு பிறகாக பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். அப்பொழுது பெரியவா கூறிய ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தை தான் நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு இருக்கும் என்ன விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, சிலருக்கு கிரக தோஷங்கள் இருக்கும், நட்சத்திர தோஷங்கள் இருக்கும், என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எலுமிச்சம் பழத்தை உங்களது பூஜை அறையில் இவ்வாறு செய்து வழிபட்டு வந்தாலே போதும், அந்த பிரச்சனைகளும் அந்த தோஷங்களும் அதற்கான பிரச்சனைகளும் நீங்கிவிடும் என்று பெரியவா பக்தருக்கு உணர்த்தியிருக்கிறார். அது என்ன பரிகாரம் என்றால், அதாவது நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த எலுமிச்சம்பழத்தில் கரும்புள்ளி இல்லாத ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை கடையில் வாங்கி வந்து அதற்கு பிறகாக அந்த எலுமிச்சம்பழத்தை 9 அதற்கு கொஞ்சம் இடம் விட்டு 27 என்று எழுத வேண்டும். நீங்கள் 927 என்று எழுதிவிடக்கூடாது. 9 என்று எழுதிவிட்டு உங்கள் ஒரு விரலானது இருக்கும் அளவுக்கு கொஞ்சம் கேப்பானது இருக்க வேண்டும். அதற்கு அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது குறைவாக இருந்தால்தான் தவறு. 9 அதற்கு கொஞ்சம் நடுவில் இடம் விட்டு அதற்கு பிறகாக 27 என்று எழுத வேண்டும். இந்த ஏன் இவ்வாறு எழுதுகிறோம் என்றால், அதாவது 9 என்பது 9 கிரகங்களையும், அதற்கு பிறகாக 27 என்பது ஒவ்வொரு ராசிக்குரிய நட்சத்திரங்கள் இருக்கும் அல்லவா, அதன் அடிப்படையில் 27 ராசி நட்சத்திரங்கள் இருக்கிறது. எனவே இது அந்த நட்சத்திரங்களை குறிப்பிடும் வகையில் 27 எனவும் எழுதியிருக்கிறது. நீங்கள் உங்களது வீட்டில் எலுமிச்சம்பழத்தை இவ்வாறு எழுதி நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது அதனுடன் எலுமிச்சம்பழத்தையும் இவ்வாறு வைத்து அதற்கும் பூஜை செய்து விளக்கேற்றி வாருங்கள். உங்களுக்கு இருக்கும் தோஷங்களும் உங்களை பிடித்த பீடைகள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்கிவிடும் என்று பெரியவா அவரது பக்தர்களிடம் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வா, உனக்கான தோஷங்கள் நீங்கி நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வருவா என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த பரிகாரத்தை நீங்களும் உங்களது வீட்டில் செய்து வாருங்கள். உங்களுக்கு இருக்கும் என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த தோஷங்கள் நீங்குவதற்காக இந்த பரிகாரம் ஒன்றை செய், உனது தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என அவர் அப்பொழுதே பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த செய்தியானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு சென்று விடுங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய செய்திகள் மற்றும் அவரை பற்றிய மகிமைகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.
இந்த செயலை நீங்கள் மட்டும் செய்து பயன்பெறாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினரோ உறவினரோ யாருக்கேனும் ஏதாவது தோஷங்கள் இருக்கு என்று உங்களிடம் கூறியிருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த செயலை செய்து வர சொல்லுங்கள். இல்லது அந்த வீடியோவை அனுப்பி அவர்களையும் இதை பார்த்து அந்த செயலை செய்ய சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அழுகும், அதாவது அந்த எலுமிச்சம்பழத்தின் நிறமானது மாறும் வரை வைத்திருங்கள். அதற்கு பிறகாக நீங்கள் மீண்டும் அந்த எலுமிச்சம்பழத்திற்கு பதிலாக வேறு எலுமிச்சம்பழத்தை வைத்தும் அங்கு பூஜை செய்து வரலாம். இதில் ஒன்றும் தவறுகள் கிடையாது. நன்றி, வணக்கம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.